Hi friends, welcome to Kanthi tips and craft channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? மழை மற்றும் பனிக்காலங்களில் சருமம் வறட்சி அடைகிற பிரச்சனை பலருக்கும் ஏற்பட்டிருக்கும். உதடு வெடித்து விடும், கை கால்களில் சருமம் வறண்டு கண்ணுக்கு தெரியாத சில வெடிப்புகளும் கண்ணுக்கு தெரிந்த வெடி வெடிப்புகளும் ஏற்படும். கண்ணுக்கு தெரியாத வெடிப்பு நமைச்சலை ஏற்படுத்தும். அப்போ நாம் சொரிஞ்சிட்டோம் அப்படின்னா கீறல் கீ வெள்ளை வெள்ளையாக இருக்கும், பார்க்கறதுக்கு அசிங்கமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நகைக்கீறல் விழுந்து காயமும் வலியும் ஏற்படும், எரிச்சல் ஏற்படும். இதை தவிர்க்கிறதுக்கு கடையிலேருந்து நிறைய லோஷன்களோ க்ரீம்களோ வாங்குவோம். அது ஒன்று நிறைய செலவாகும், ரெண்டு அது உங்கள் சருமத்துக்கு பொருந்தாமல் அலர்ஜி ஏற்படுத்தக்கூடும். அது மட்டும் இல்லாமல் வெளியிலேருந்து வாங்குகிற ப்ராடக்ட்ஸில் கண்டிப்பாக ரசாயனம் கலந்துருக்கும். இந்த பிரச்சனைக்கு வீட்டில் இருந்தபடியே செலவே இல்லாமல் இல்லைன்னா குறைந்த செலவுடைய பொருட்களை வைத்து சருமத்தை பாதுகாப்பாக வச்சுக்கிறது எப்படின்றத தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். காலையில் குளிச்சுட்டு உடம்பு துவட்டிட்டு ஒரு ஐந்து நிமிடம் கழித்து, ஏன்னா அந்த ஒரு ஈர உணர்வு இருக்கும் இல்லைங்களா, அது ட்ரை ஆன உடனே செக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்து டபுள் ஹீட் முறையில் வெது வெதுப்பாக சுட வைத்து அதை சாஃப்டாக வந்து எந்தெந்த இடத்துலலாம் ட்ரையாக இருக்கோ கை கால் முகத்துக்கு கூட போட தடவிக்கலாம். கொஞ்சம் நல்லா மென்மையாக அதை தடவி தேய்ச்சி விடலாம். ஆனால் இது ஆஃபீஸ் போகிறவங்க வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் செட் ஆகாது, வீட்டிலே இருக்கவங்களுக்கு பரவாயில்ல. அப்படி ஆஃபீஸ் போகிறவங்களா இருந்தால் மாலை நேரத்தில் திரு ரிட்டர்ன் ஆனற்பாடு ஃப்ரெஷ்அப் பண்ணிவிட்டு அந்த உடம்புல துவட்டின ஈரம் கொஞ்சம் ட்ரை ஆனதும் இது மாதிரி நம்ம செய்யலாம். முகத்துலேயே சில பேருக்கு வறட்சி வந்து வெடிப்பு வந்து எரிச்சலை உண்டாக்கும். அப்படிப்பட்டவங்க ஒரு கால் மணி நேரம் எண்ணெயை அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் முகம் கழுவிடலாம். இல்லைன்னா எண்ணெய் வடிஞ்சிக்கிட்டே இருக்கும் இல்லையா, பார்க்குறதுக்கு அசிங்கமாக இருக்கும். மற்றபடி கை காலில் த இது பண்ணதெல்லாம் நம்ம கழுவ வேண்டிய அவசியம் இல்லை, ஸ்கின்னே அதை வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். இந்த ரெமடி அனுபவபூர்வமாக ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டபுள் ஹீட்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாத ஒரு சிலருக்காக சொல்கிறேங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சு அது நல்லா சூடானதும் ஒரு குட்டி பாத்திரத்தில் நமக்கு தேவையான ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் எடுத்து அதில் விட்டு அதை உள்ளே வச்சோம்னா அது வந்து நல்ல பதமான சூடு வந்ததும் எடுத்து இதமாக இருக்கும், தடவிக்கலாம். இதில் என்னென்னாக்கா குளிர்காலத்தில் தேங்காய் எண்ணெய் உறைஞ்சி நெய் மாதிரி ஆகிடுங்க. அதெல்லாம் எடுத்து நம்ம மேலே தடவக்கூடாது. இந்த ஹீட் பண்ணும்போது இன்னும் ரெண்டு பயன் நம்மளுக்கு இருக்குங்க. அது ரொம்ப தின்னாகிட்டதுனால சருமத்தில் தடவும் போது அது நல்லா அப்சர்வ் ஆகும். அது இல்லாமல் தடவும் போது சில்லுன்னு நம்ம கஷ்டமாக இல்லாமல் கொஞ்சம் வெது வெதுப்பாக இதமாக இருக்குங்க. அடுத்ததாக நம்ம சரும பாதுகாப்புக்கு மிகவும் உபயோகமாக இருக்கிறது ஆலுவேரா என்கின்ற கற்றாழை. இந்த கற்றாழையை கட் பண்ணி உள்ளே இருக்கிற சோற்று பகுதியை மட்டும் எடுத்து ஏழு முறை அலசிடுங்க. அலசிட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. இதை காலையில் தடவை வேணாம், ஏன்னாக்கா இந்த ஜில்லுன்னு இருக்கும், அந்த நேரத்தில் தடவுனா நம்மளுக்கு கொஞ்சம் அன்ஈஸியாக இருக்கும். ஒரு பன்னெண்டு மணிக்கா ஒரு மணிக்கா நம்ம சமையல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் கசகசன்னு இருக்கிற நேரத்தில் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சிட்டு ஈரப்பதம் போனதும் நம்ம வந்து இதை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதை வந்து பெண்களாக இருந்தாக்கா கொஞ்சம் மஞ்சளை, பூசு மஞ்சள் இருக்குங்க, அதை இழைச்சி அந்த பேஸ்ட்டையும் இதில் போட்டு நல்லா கலந்துட்டு கை கால் முகத்துக்கெல்லாம் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சு பிறகு கழுவிட்டிங்கன்னா சருமம் சாஃப்டாகவும் பளபளப்பாகவும் இருக்கும். மஞ்சள் கிருமி நாசினியாகவும் புண்களை ஆற்றும் மருந்தாகவும் செயல்படும். அடுத்ததாக உதடுங்க. படத்தில் காமிக்கிற மாதிரி உதடு ஆ ஆகிறதுக்கு முன்னாலேயே வறண்டு போயிருக்கும் போதே நம்ம வந்து தேங்காய் எண்ணெயை தடவணும். முதல்ல நம்ம தடவ வேண்டியது வெண்ணெய்ங்க. வெண்ணெய் வீட்டில் இல்லைன்னா நெய் உறைஞ்சிருந்தா கூட பரவாயில்ல, ஒரு இதுக்குன்னு கொஞ்சம் ஒரு சின்ன ப டப்பா எடுத்து வச்சுக்கிட்டு அதில் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நெய் எடுத்து விட்டுக்கணுங்க. ஏன் சொல்கிறேன்னா தொட்டு தொட்டு தடவும் போது எச்சிலாகும், அதனால் மொத்தமாக எச்சில் ஆகக்கூடாது இல்லைங்களா. அதனால் தேவையானதை மட்டும் எடுத்து ஒரு இது டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டேன்னா அந்த பனிக்காலத்தை முழுக்கத்துக்குமே அது சரியாக போயிடுங்க. வெண்ணெய் நெய் ரெண்டுமே இல்லைன்னாக்கா நம்ம தேங்காய் எண்ணெயை பயன்படுத்தலாங்க. தேங்காய் எண்ணெய் இல்லாமல் இருக்கவே இருக்காது. ரெடிமேட் தேங்காய் எண்ணெயை இதுக்கு பயன்படுத்தாதீங்க. தேங்காய் எண்ணெய் இல்லாத பட்சத்தில் ஆலுவேரா இருந்ததுன்னா அதை கட் பண்ணி அந்த சோற்று பகுதியை எடுத்து ஒரு பீஸ் எடுத்து நல்லா கழுவிட்டு அந்த பீஸ் வச்சு அப்படியே உதட்டு மேலே தேய்ச்சி விடலாங்க. உதடு ட்ரை ஆன உடனே இதை வந்து அப்ளை பண்ணுங்கள். அதை அப்படியே விட்டுட்டிங்கன்னா உதடு வெடித்து ரத்தம் வர அளவுக்கு ஆகிட்டு ரொம்ப வலியும் வேதனையும் அனுபவிக்கிற மாதிரி ஆகிடும். நாம் உணவு உண்ணும்போது அது மிக மிக தொல்லையாக இருக்கும். அதனால் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணோம்னா நம்ம தொல்லை இல்லாமல் இருக்கலாம். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிடுங்க. இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு Kanthi tips & crafts சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.